நம்ம பொதுவாக இந்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து பல்வேறு விதமான சம்பிரதாயங்கள் இருக்குது. அதில் ஒன்று வைணவத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 12 ஆழ்வார்களை பற்றி வந்து தெரியணும். அப்போ ஆழ்வார்களை பற்றி யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னா அதற்கு ஒரு சில நூல்கள் வந்து நல்ல நூல்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து அறிமுகம் பண்ணுறோம். இந்த நூலுடைய பெயர் shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்விக்கரையில் நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம பொதுவாக இந்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து பல்வேறு விதமான சம்பிரதாயங்கள் இருக்குது. அதில் ஒன்று ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம். இதை பற்றி தெரிந்துக்கணும் அப்படிங்கிறது பலருடைய ஆர்வமாக இருக்கிறது. அதாவது நான் வந்து ஒரு சைவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவன் அப்படின்னு ஒருவர் சொல்லலாம், இன்னொருவர் வைஷ்ணவராக வந்து இருக்கலாம், இன்னொருவர் சாக்தராகவோ அல்லது வேறு ஒரு சம்பிரதாயத்தை சேர்ந்தவராகவோ வந்து இருக்கலாம். ஆனால் நமக்கு பொதுவாக இன்னொரு சம்பிரதாயத்தை பற்றி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அவசியமான விஷயம். அது நாம் எல்லோரும் ஒரு ஹார்மோனி, எல்லாரும் ஒரு சம தர்மத்தோடு, அதாவது சம நோக்கோடு வாழ வேண்டும், சமரசத்தோடு வாழ வேண்டும் அப்படின்னா பல்வேறு சம்பிரதாயங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அந்த வகையில் வைஷ்ணவத்துக்கு ரொம்ப ஒரு முக்கியமாக வைணவத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 12 ஆழ்வார்களை பற்றி வந்து தெரியணும். அப்போ ஆழ்வார்களை பற்றி யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னா அதற்கு ஒரு சில நூல்கள் வந்து நல்ல நூல்கள் இருக்குது. நான் படித்த போது ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பிகினருக்கு தேவையான எல்லா தகவல்களோடும் அதே நேரத்தில் ரொம்ப ஒரு ஆய்வு தொனியில் போயிடாமல் மரபு செய்திகளை முதன்மையாக வைத்து எழுதப்பட்ட ஒரு நூல் இன்னைக்கு வந்து அறிமுகம் பண்ணுறோம். இந்த நூலுடைய பெயர் பன்னிரு ஆழ்வார்கள் கதைகள், பிரேமா பிரசுரத்துடைய வெளியீடு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பழைய புஸ்தகம் தான் நான் படிக்கும்போதே இது. ஆனாலும் கூட ஏன் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப ஒரு சிம்பிளாக ஒரு 100 பக்கங்களுக்குள்ளாக ஆழ்வார்கள் 12 பேரையுமே ரொம்ப அழகாக இன்ட்ரடியூஸ் பண்ணி நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் தான் இந்த நல்ல ஒரு ரெக்கமெண்டபிளான ஒரு புக் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். 12 ஆழ்வார்கள் இருக்காங்க. முதல் 3 ஆழ்வார்கள் யார், அவங்க எப்போது சந்திச்சாங்க, அதுபோல் திருமழிசை ஆழ்வார் வந்து யார், ஒவ்வொரு ஆழ்வாரை பற்றி சொல்லும்போதும் அவர்கள் எந்த இடத்துல பிறந்தாங்க, எந்த நட்சத்திரம், இதெல்லாம் குரு பரம்பரையில் வந்து நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. குரு பரம்பரையை சென்று படித்தல் அப்படிங்கிறது வந்து சாதாரண மற்ற சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களுக்கோ அல்லது வைஷ்ணவத்துக்குள்ளே இப்போதான் அடியெடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கோ கொஞ்சம் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்தான். அதனால் இந்த நூலில் வந்து அந்த தகவல்கள் எல்லாமே ரொம்ப அழகாக வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல் பெரியாழ்வார் பற்றியும் ஆண்டாள் பற்றியும் நம்மாழ்வார் பற்றியும் மதுரகவி ஆழ்வார் எல்லாரை பற்றியுமே அவனுடைய வாழ்வில் நடந்த முக்கியமான சம்பவங்கள் எல்லாம் வந்து ரொம்ப அழகாக தொகுத்து நமக்கு வந்து இந்த ஆசிரியர் வந்து கொடுத்துருக்கார். ஆழ்வார்களை பற்றி சொல்லும்போது இல்லை ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இவர்களுடைய காலநிலை என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம். இந்த நூலில் அந்த சர்ச்சைக்குள்ளெல்லாம் போகலை. அதே நேரத்தில் ஒரு வழியாக ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தையும் ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறார்கள். மரபான செய்திகளும் இதில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதில் வந்து என்ன அப்படின்னா பெரிய அளவில் ஆய்வு தொனி இல்லை.
அதனால் ஒரு லைட் ரீடிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு நல்ல ரெக்கமெண்டபிளான ஒரு புஸ்தகம். ஆகவே வைஷ்ணவத்தை பற்றி அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் ஆழ்வார்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல நூல் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் நல்ல ஒரு நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.